அனைவருக்கும் வணக்கம். Lottery martin கோபாலபுரம் குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவர், மாபெரும் தொழில் அதிபர். அதாவது மக்களுக்கு விரோதமான லாட்டரி, ஆன்லைன் சூதாட்டம் உள்ளிட்ட தொழில்களை சட்டப்பூர்வமாக செய்து கோடிகளில் புரள்பவர். இவர் கடந்த 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுகவுக்கு தேர்தல் நிதியாக 500 கோடி ரூபாய் கொடுத்ததாக 500 கோடி ரூபாய் தேர்தல் நிதி சிக்கிய மார்டின் சிக்கலில் திமுக என்ற தலைப்பில் கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருந்தது விகடன் குழுமம். இதனையடுத்து மு.க.ஸ்டாலின் மீது அவதூறு பரப்பும் நோக்கில் இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளதாக கூறி Ananda vikatan குழுமத்தின் அச்சகம் மற்றும் வெளியீட்டு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பி. சீனிவாசன், இயக்குநர்களான ராதிகா சீனிவாசன், குமார் மன்னோர் வெங்கடேஸ்வரா, Ananda vikatan பதிப்பகத்தின் ஆசிரியர் அறிவழகன் மற்றும் Junior Vikatan இதழின் செய்தி ஆசிரியர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் மீது நஷ்ட ஈடு கோரி திமுக தரப்பில் இருந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில்தான் இது குறித்த உண்மை தற்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. அதாவது தேர்தல் பத்திரங்கள் மூலம் எந்தெந்த கட்சி எவ்வளவு பணம் பெற்றுள்ளது, எந்தெந்த நபர் அல்லது நிறுவனம் எவ்வளவு பணம் கொடுத்துள்ளது போன்ற விவரங்களை அண்மையில் வெளியிட்டது SBI வங்கி. அதில் லாட்டரி அதிபர் மார்டினிடமிருந்து கடந்த 2019 ஆண்டில் 509 கோடி ரூபாய் நிதியாக திமுக பெற்றுள்ளது அம்பலமாகியுள்ளது. இது குறித்த செய்தியை அப்போதே வெளியிட்ட விகடன் குழுமத்துக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியவர்கள் இப்போது என்ன செய்வார்கள் என தெரியவில்லை. அதுவும் Lottery martin பல தொழில்களை நடத்தி வந்தாலும் ஃபியூச்சர் கேமிங் சொல்யூஷன்ஸ் என்ற நிறுவனம் மூலமாகத்தான் இந்த நிதியை திமுகவுக்கு வழங்கியிருக்கிறார். இந்த நிறுவனத்தின் தொழில் உலகளாவிய அளவில் ஆன்லைன் கேமிங், கேசினோ, விளையாட்டு சூதாட்டம் போன்றவற்றை நடத்துவதாகும். இவர்களிடமிருந்தே 509 கோடி ரூபாய் பெற்றவர்கள்தான் இங்கே ஆன்லைன் சூதாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என கோஷமிட்டார்கள். யாருக்கும் வெட்கமில்லை. நன்றி.